அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனல்ல கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து வெளியாகக்கூடிய பல முக்கியமான அறிவிப்புகளை நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து இன்னும் 2 இயர்ஸ் வந்து கூட்ட போகிறாங்க அப்படின்னு வந்து பேப்பரில் வந்துச்சு. நம்மளுடைய நெட்டில் எல்லாமே பரவுச்சு. நம்ம சேனல்லே கமெண்ட்ல ஒரு தம்பி கேட்டிருந்தாரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம், இன்னும் அஃபிஷியலாக ஆப்பில் சொல்லல சொல்லியிருந்தோம். இன்னைக்கு கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுடைய ஓய்வு பெறக்கூடிய வயது வந்து 58 இருந்துச்சு. அதை என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஆட்சியில் இந்த வைரஸ்னால 59 ஆக்குனாங்க. அப்புறம் மேலும் ஒரு வருஷம் கூட்டி 60 ஆக்குனாங்க. ஸோ 60 வயசு வரைக்கும் அரசு துறையில் வந்து பணிபுரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு வந்து ஒரு கொண்டு வந்தாங்க. இதுக்கு அப்பயே பார்த்தீங்கன்னா, ரொம்ப எல்லாருமே வந்து இது இது பண்ணக்கூடாது, இது பண்ணோம்னா ஏற்கனவே அரசு பணியில் வந்து உள்ள காலி பணியிடங்கள் வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக எந்த போஸ்டிங்கும் போட முடியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நிறையா அப்போல்லாம் எதிர்ப்பு பண்ணாங்க. ஆனால் அன்றைய சூழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் நிதி பற்றாக்குறை காரணமாக வந்து அதை வந்து அனௌன்ஸ் இது பண்ணிட்டாங்க. ஸோ இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் 16 லேக்ஸுக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் நம்மளுடைய ஏற்கனவே ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் உள்ள இருக்காங்க. இது என்ன அப்படின்னா, 60ங்கிறது 58லேருந்து 60 ஆயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் மேற்கொண்டு வந்து மேற்கொண்டு கவர்மெண்ட்ல வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது. இந்த வருஷம் அதிகமான பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அது ரொம்ப செலவாகும். அதனால மேற்கொண்டு 60லேருந்து 62வாக வந்து ஏஜை வந்து கூட்ட போகிறாங்க அப்படின்னு வந்து பேப்பரில் வந்துச்சு. அதே மாதிரி கவர்மெண்ட்டு ஜிஓவும் போட போகிறாங்க அப்படின்னு வெளியாச்சு. இது வந்து வெளியான உடனே இது வந்து உண்மை பொய் அப்படின்னு அடுத்து அதுக்கு முன்னாலேயேவும் எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க அவங்க வந்து அதை இது பண்ணவுமே, நம்மளுடைய தமிழக அரசோடைய உண்மை சரிபார்ப்பு அமைப்பு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ட்விட்டரில் வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க தெளிவாக, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரிட்டையர்மெண்ட் ஏஜை 2 வருஷம் நான் கூட்ட போகிறது கிடையாது. அது வந்து முற்றிலும் வதந்தி தான். ஓய்வு வயதை வந்து மாற்ற எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால அத்தகைய எந்த ஆலோசனையும் கவர்மெண்ட்ல இல்லை. ஸோ வதந்தியை யாரும் பரப்ப வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால இங்கே வந்து 60 தான் ஏஜ், 62 வந்து கூட்ட மாட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து காலி பணியிடம் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அத ஃபில் அப் பண்ணணும், அத ஃபில் அப் பண்ணணும். அதுக்கு தேவையான வழிமுறைகள கொண்டு வரணுமே தவிர, இந்த மாரி ஒர்க் பண்ணக்கூடிய ஏஜ அதிகமாக்கக் கூடாது அப்படின்னு தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சொல்றாங்க. ஏஜ கூட்ட வேணாம். புதிய பணியிடங்கள ஃபில் அப் பண்ணுங்க. அது மட்டும் போதும். இத கூட்டுறனால வந்து ஒண்ணும் ஆகப் போறதில்ல அப்படின்னு ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அவங்களுடைய கோரிக்கை அதுதான். அதனால கவர்மெண்ட் வந்து மேலும் கூட்ட மாட்டாங்க. அவங்க வந்து நிதி வந்து எவ்வளவு பற்றாக்குறையா இருந்தாலும், அவங்க ப்ராப்பரா வந்து அவங்க பண்றத பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த மாரி மேலும் இன்கிரீஸ் பண்றதுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு இந்த மாரிலாம் அ அ அ நம்மளுடைய இன்டர்நெட்ல, பேப்பர்ல இந்த மாரி நியூஸ் பரவக்கூடாதுன்னு தான் கவர்மெண்ட் வந்து முறையா வந்து அனௌன்ஸ் பண்ட்டாங்க. ஸோ எந்த காரணம் கொண்டும் ஓய்வு பெறக்கூடிய வயது 60 தான். 62வா இல்லன்னு இப்போ சொல்லிட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட் நேத்து வந்து அறிவிச்ச ஒரு அறிவிப்பு. Thank you.